வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில premalatha vijayakanth அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். premalatha vijayakanth அவர்கள் மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரான vijayakanth அவருடைய மனைவி. அவர் உயிரோட இருந்த காலத்திலேயே கட்சி பணிகள்ல vijayakanth அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரா இருந்து நிறைய பொதுநல தொண்டுகளை செஞ்சவங்க தான் premalatha vijayakanth. அவருடைய அரசியல் வாழ்க்கையில மட்டும் இல்லாம சினிமா லைஃப்லையும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு vijayakanth அவர்களே ஒரு இன்டர்வியூல குறிப்பிட்டிருந்தாரு. இப்படி அவர் உச்ச நட்சத்திரமா இருந்த காலத்திலிருந்து அவர் உடல்நிலை சரியில்லாம இருந்த காலத்திலேயே கூட அவரை ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கிட்டு ஒரு மனைவியா மட்டும் இல்லாம ஒரு அன்னையாகவும் இருந்தவங்க தான் premalatha vijayakanth அவர்கள். தற்போது vijayakanth அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொது செயலாளராகவும் ஒரு லீடிங் பொலிட்டீஷியனாகவும் ஒரு ஃபேமஸ் ஃபீமேல் பொலிட்டீஷியனாகவும் சப்போர்ட்டிவாகவும் ஸ்ட்ராங்காகவும் போல்டான லேடியாகவும் அண்ட் நிறைய பெண்களுக்கு ஒரு ரோல் மாடலாகவும் திகழ்ந்துட்டு இருக்காங்க premalatha vijayakanth அவர்கள். பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி பிறந்தாங்க. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த premalatha vijayakanth அவர்கள் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிப்பை முடிச்சு கல்லூரி காலங்களிலே ஒரு சிறந்த மாணவியாகவும் திகழ்ந்திருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல நிறைய தமிழ் படங்களை பார்க்காத பிரேமலதா மேம் அவங்க பார்த்த முதல் படமான உழவன் மகன் படத்திலேயே vijayakanth அவர்களுடைய பெரிய ரசிகையாகவும் மாறிட்டேன்னு ஒரு இன்டர்வியூல குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி இருந்த நிலைமையில தான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் பிரேமலதா அவர்களை பெண் பார்க்க வர செய்தி கேட்டு நிறைய பேர் பிரேமலதா அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிவிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு சினிமாக்காரனை நம்பியா பொண்ணை கொடுக்க போற அப்படிங்கிறதான். அந்த டைம்ல ரொம்ப சந்தேகத்துல இருந்த பிரேமலதா அவர்களுடைய பேரண்ட்ஸுக்குமே இது ஒரு பெரிய சவாலான விஷயமா தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு இப்போ வரைக்குமே பெண் கொடுக்க நிறைய பேர் யோசிக்கும் போது எந்த ஒரு விழிப்புணர்வே இல்லாத காலகட்டத்தில் கூட உச்ச நட்சத்திரமா இருந்த vijayakanth அவர்களை நம்பி தான் பிரேமலதா அவர்களை திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்களோட திருமணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். vijayakanth அவர்களுக்கும் premalatha vijayakanth அவர்களுக்கும் கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஏஜ் கேப் இருந்தது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா கூட இது பார்க்கப்படுது. அதாவது vijayakanth அவர்களுக்கு ஒரு வயதா இருக்கும் போதே அவருடைய தாய் தவறிட்டாங்களாம். அதனால உண்மையான தாய் பாசம்னா என்னன்னே தெரியாமலும் தாயோட முகத்தை சரியா பார்க்காமலே கூட vijayakanth அவர்கள் வளர்ந்திருக்காங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் தன்னோட தந்தையின் அரவணைப்புல வளர்ந்த vijayakanth அவர்கள் அடுத்தடுத்து தன்னுடைய தம்பி தங்கைன்னு குடும்ப சுமை காரணமாக எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு லேட்டாக தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாராம். அதனாலதான் vijayakanth அவர்களுக்கும் premalatha vijayakanth அவர்களுக்கும் பதினேழு வருஷம் ஏஜ் கேப் இருந்திருக்கு.
அண்ட் இவங்களோட திருமணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் நடந்திருக்கு. அண்ட் இவங்களோட திருமணத்துக்கு அப்போ இருந்த முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, சிவாஜின்னு இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் இவரோட திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. உச்ச நட்சத்திரமா இருந்த விஜயகாந்துக்கும் பிரேமலதா விஜயகாந்துக்கும் திருமணம் நடந்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி. அந்த திருமணத்திற்கு நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய துணைவியார் ஜானகி எம்ஜிஆர் அவர்களும் அவங்களுடைய பெயர் பதித்த மோதிரத்தை பரிசா கொடுத்திருக்காங்க. அண்ட் அந்த பரிசை இப்போ வரைக்குமே நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு பிரேமலதா மேமும் தெரிவிச்சிருந்தாங்க. premalatha vijayakanth மேம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி ரொம்ப அழகாவே சொல்லியிருந்தாங்க. ஒரு மனைவியா இருந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அவங்க செஞ்ச சேவையை விட ஒரு தாயாகவே மாதிரி நிறைய அர்ப்பணிப்பு அன்போட அவங்க வந்து விஜயகாந்த் அவர்களோட வாழ்ந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா அவர் சினிமா லைஃப்ல இருந்தப்போ ஷூட்டிங்ல இருந்து நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் வருவாராம். அப்போ கூட அவருக்காக சூடா சமைச்சு அவங்க கையால ஊட்டி விட்டாதான் அவங்களுக்கு ஒரு மனநிறைவா இருக்கும்னு விஜயகாந்த் அவர்களுக்கு அம்மா இல்லாததுனால பிரேமலதா விஜயகாந்தை தன்னுடைய தாயாகவே பாவிச்சு ரொம்பவுமே அழகான குடும்ப வாழ்க்கையை தான் ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. அண்ட் குறிப்பா சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்களுடைய அந்த தைரியமும் முரட்டுத்தனமும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதற்கு பின்னாடி ஒரு அன்பான பாசமான விஜயகாந்த் இருக்காருங்கிறது பிரேமலதா மேம்க்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்களுடைய முதல் திருமண நாள் அன்னைக்கு அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறதுன்னு தெரியாம இருந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்களாம், அன்னைக்கு இந்த கிஃப்ட் கொடுங்க அந்த கிஃப்ட் கொடுங்கன்னு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய சொந்த உழைப்புல முதல்ல வாங்கின அந்த we dollar போட்ட செயினை தான் பிரேமலதா மேம்க்கு கிஃப்டா கொடுத்ததா மேம் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அப்படி என்ன அந்த கிஃப்டோட ஸ்பெஷல் அப்படின்னா, தன்னுடைய முதல் சம்பளத்துல வாங்கின அந்த we dollar போட்ட செயினை திருமணத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படங்களையுமே அந்த செயினை தான் விஜயகாந்த் சார் போட்டுட்டு இருந்தாராம். ஆனா திருமணத்துக்கு அப்புறமா அந்த செயினை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்து, இதுக்கப்புறம் இதுதான் என்னுடைய முதல் பரிசு, இதை நீ பத்திரமா வச்சுக்கணும்னு சொன்ன நாள் முதல் இப்போ வரைக்குமே அந்த செயினை நான் ரொம்ப பத்திரமா பொக்கிஷமா பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கேன்னு பிரேமலதா மேம் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி விஜயகாந்த் சாரும் பிரேமலதா மேமும் ரொம்ப அந்யோன்யமான அழகான குடும்ப வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண் மகன்கள், விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவை பற்றி எப்பயுமே பெருமையாக தான் பேசிட்டு இருப்பாங்க. விஜயகாந்த் சாருக்கு உடல்நிலை சரியில்லாதப்போ கூட ஒரு பெண்ணா இருந்து ஒரு துணைவியாரா இருந்து விஜயகாந்த் சாரை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்களாம். அவருக்கு உடம்பு சரியில்லாதப்போ அமெரிக்கா, லண்டன், துபாய்னு எல்லா வெளிநாட்டுகளையும் அவரை கூட்டிட்டு போய் அவருக்கான சிகிச்சை ஏற்பாடுகளை முன்னின்று செஞ்சு அவருக்கு என்ன வேணுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ ஆர்வமா எங்க அம்மா வந்து எங்க அப்பாக்காக எல்லாமே செய்வாங்க அப்படின்னு அவருடைய ரெண்டு மகன்களுமே சொல்லியிருந்தாங்க. இவங்க எங்களுக்கு அம்மாவா கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அண்ட் எங்க ரெண்டு பேரையுமே அப்பா இல்லாத நேரங்களில் கூட எங்களை ரொம்பவே பத்திரமா அம்மா பார்த்துப்பாங்க, ஸ்கூல் கூட்டிட்டு போவாங்க, வருவாங்க, எங்களோட படிப்பு எல்லாத்துலேயுமே ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு ரெண்டு மகன்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக தான் தன்னோட தாயை பற்றி சொல்லியிருந்தாங்க.
உச்ச நட்சத்திரமா இருந்த விஜயகாந்த் சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவா எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங், அடுத்து நடிகர் சங்கத்தினுடைய அந்த வேலைகள், அதுக்கப்புறமா கட்சி வேலைகள்னு எப்பயுமே பிஸியா இருந்த அவருக்கு தன்னுடைய உடலை பார்த்துக்கிறதுக்கான நேரம் இல்லை. ஒரு சின்ன தலைவலியோ இல்லை ஜுரமோ வந்தா கூட அதை சொல்லக்கூடிய நிலைமையில கூடயும் சொல்லக்கூடிய டைமும் அவருக்கு இல்லையா. ஓடிட்டே இருப்பாரு, எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிட்டே இருப்பார். அண்ட் அந்த மாதிரி சுறுசுறுப்பா இருந்த ஒரு மனிதர் திடீர்னு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆனதும் சரி, அதுக்கப்புறமா வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்ததும் சரி, அந்த டைம்லலாம் அம்மா உடஞ்சி போகாம அப்பாவுக்காக எல்லாமே பண்ணாங்க. இரவு முழுதும் காத்திருந்து கண் முழிச்சு அவருக்கு என்னெல்லாம் செய்யணும், மாத்திரை மருந்து சரியான நேரத்துல கொடுத்து அவரை ஒரு குழந்தை மாதிரி தான் எங்க அம்மா பார்த்துக்கிட்டாங்கன்னு விஜயபிரபாகரன் ஒரு இன்டர்வியூல தெரிவிச்சிருந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் அந்த அளவுக்கு படிக்காததுனால premalatha vijayakanth அவர்கள் வந்து தன்னுடைய இரண்டு மகன்களுமே நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஆளா ஆக்கணும் அப்படின்றதுனால ரெண்டு பேருடைய படிப்புலையுமே முழு கவனத்தை செலுத்தி அவங்களுடைய ரெண்டு மகன்களையுமே கல்லூரி படிப்பை முடிக்க வச்சிருக்காங்க. அண்ட் இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் என்டர் ஆயிருக்காரு. அண்ட் இன்னொருத்தர் ஆல்ரெடி ரெண்டு மூணு படங்களை நடிச்சிருந்தாலும் இப்போ அவருடைய அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. premalatha vijayakanth மேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டான அண்ட் நிறைய ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு லேடியா இருந்தாங்க. குறிப்பா அவங்க கோயம்பேடுல அவங்களுடைய கல்யாண மண்டபம் உடஞ்சப்ப கூட விஜயகாந்த் சாரோட ஸ்ட்ராங்கா இருந்து அந்த கல்யாண மண்டபத்தை பாதுகாத்தது மட்டும் இல்லாம கட்சி தொடங்கினப்ப கூட அவரோட பின் நின்று நிறைய வேலைகள்ல அந்த டைமே பிரேமலதா மேம் செஞ்சிருக்காங்க. அண்ட் கோயம்பேடுல இருக்கிற அவங்க கல்யாண மண்டபம் இடிக்கிற நிலைமையில இருந்தப்ப கூட சாரோட டெல்லி போய் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கிட்ட பேசி அண்ட் இதுக்கான என்னெல்லாம் செய்ய முடியும், இதற்கான மாற்று ஏற்பாடுகள் என்னெல்லாம் இருக்க முடியும்னு அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப போல்டான சில முடிவுகளை எடுத்து இப்போ அந்த கல்யாண மண்டபத்தை கட்சி ஆஃபீஸாகவும் மாற்றி தற்போது இப்போ அது விஜயகாந்த் சாரோட கோவிலாகவும் மாற்றப்பட்டிருக்கு. இதற்கு எல்லாத்துக்குமே முழு முக்கிய காரணம் premalatha vijayakanth மேம் மட்டும்தான். என்னதான் ஒரு மனிதருடைய பாசிட்டிவ் சைடு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடை கண்டிப்பாக மக்கள் கொடுக்க தான் செய்வாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு பெண் தனிச்சு நின்று இவ்வளோ தைரியமான முடிவுகள் எடுக்கிறாங்க, ஒரு கட்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. விஜயகாந்த் சார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப கூட இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் அவருடைய மனைவி தான் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அவருடைய தொடர் தோல்விகளுக்கும் காரணம் இல்லாமல் அவருடைய உடல்நிலையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, அதற்குமே அவர் மனைவி தான் காரணம்னு அவருடைய கட்சியில இருந்த நிறைய நிர்வாகிகள் புகார் அளிச்சிருந்தாங்க. அண்ட் அவருடைய கட்சி நிர்வாகிகளை நிறைய பேர் சொல்லி கட்சியிலிருந்தும் வெளியேறிட்டாங்க. இதை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட மேம் கொஞ்சம் கூட மனம் தளராம, யார் என்னை பத்தி சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என்னை பத்தி எனக்கு தெரியும், என்னுடைய கணவருக்கு என்னை பத்தி தெரியும், அதனால யாருடைய எந்த எண்ணத்தையும் என்னால மாற்ற முடியாது, நான் யாரு எனக்கு தெரியும், அண்ட் நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது என் கணவருக்கு தெரியும், எங்க ரெண்டு பேருக்கும் எங்களை பத்தி தெரியும் போது மூணாவது மனுஷங்க என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்குமே சிங்க நடை போட்டு நடந்துட்டு இருக்கிற பெண்மணியா premalatha vijayakanth மேம் திகழ்ந்துட்டு இருக்காங்க.
அண்ட் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல vijayakanth அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதிமுகவுடன் கட்சி கூட்டணி முறிவு ஏற்பட்டு அண்ட் அதுக்கப்புறமா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தனித்து போட்டியிட ஆரம்பிச்சாரு. கட்சியை முன்னின்று நடத்தி தற்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுகவோட கூட்டணியில தேமுதிக கலந்துகிட்டு அண்ட் அவருடைய மகன் விஜய பிரபாகரனையும் ஒரு தொகுதி விருதுநகர் தொகுதியில போட்டியிட வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து அவங்களுடைய நகர்வுகளும் அரசியல் கட்டத்திலையும் சரி தமிழ்நாடு மக்களாலும் சரி பார்க்கப்பட்டுதான் இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்களுக்கு பத்மபூஷன் விருதும் கொடுத்திருக்காங்க. vijayakanth அவர்களுடைய அனைத்து நற்செயல்களையும் பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருதும் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த பத்மபூஷன் விருதை பார்த்தீங்கன்னா premalatha vijayakanth மேம் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அவர்களது கைகளால் வாங்கி அதை சென்னைக்கு எடுத்துட்டு வந்து vijayakanth அவர்களுடைய கோவிலில் வச்சு அண்ட் அவருடைய தொண்டர்கள் படைசூழ அந்த விருதை எல்லார்கிட்டையும் காமிச்சு பெருமைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. அண்ட் இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய கணவர் தான். அவருடைய ஆசிர்வாதம் என்றைக்குமே நம்ம கூடவே இருக்கும். அண்ட் இந்த தேர்தலில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம்னு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசி கட்சி தொண்டர்களை ஆரவாரப்படுத்தி மகிழ்ச்சியா இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய மூத்த மகனை அவங்க தேர்தலில் போட்டியிட வச்சு விருதுநகர் தொகுதியிலையும் ஒரு வேட்பாளராக அறிவிச்சதுக்கு அப்புறமா சூறாவளி சுற்றுப்பயணத்தை தான் premalatha vijayakanth மேம் எடுத்திருந்தாங்க. நிறைய திமுக ஆட்சிகள் நடந்த நிறை குறைகளை சொல்லியும் அதிமுக ஆட்சியில் நடந்த நிறைகளை சொல்லியும் மக்கள் மத்தியில வாக்குகளை சேகரிச்சிருக்காங்க. அண்ட் ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும் விஜயபிரபாகரன் ஜெயிக்கிறாரா இல்ல தோக்குறாரான்னு. ஆனா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்க பெண்ணா இருந்து இன்னமும் இதுக்கப்புறமும் கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவியா premalatha vijayakanth மேம் எப்பவும் இருப்பாங்க.